வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
மட்டன் கிரேவி மசாலா தேவையான பொருட்கள்: நாலு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, நூற்றம்பது சின்ன வெங்காயம், ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன், ஆறு பத்தை தேங்காய், தேங்காய் பத்தை ஆறு, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், தனியா தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், பிரியாணி மட்டன் பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன். இப்போ நான் அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ அரை கிலோ மட்டனில் என்னென்ன போடுறதுன்னு இப்போ காட்டுறேன். இப்போ அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன், கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா பிசைஞ்சிட்ருங்க. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துட்டு வரேன். அது எப்படின்னு பார்க்கலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த தேங்காய் பத்தையும் இந்த மட்டன் பிரியாணி மசாலாவையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பெரிய வெங்காயத்தை வந்து நான் இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றி இந்த மாதிரி நல்லா வதக்க போகிறேன். இந்த மாதிரி ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இப்போ இதை ஆறினோடனே இந்த தேங்காவும் இந்த பிரியாணி மசாலாவும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஆறினோடனே இதுலேயும் போட்டு நம்ம அரைச்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிக்கோங்க. சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கணும். இதுலேயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் பேஸ்ட்டு போட்டுருவோம். ரெண்டு டீஸ்பூன் சொன்னல, ஒரு டீஸ்பூன் வந்து இது போட்டுருங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க.
இதை நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மூணு தக்காளி சொன்னோம்ல, அதை போடுங்க. உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா எந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. கறியை வேக வச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. கறியை மட்டும் எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கடைசியில் ஊற்றலாம். நீங்கள் அப்படியே பிரட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் சிறிதில் வச்சுக்கோங்க. லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலாவை தேங்காய், மட்டன் மசாலா, வெங்காயம் நம்ம வந்து அந்த நல்லா ப்ரௌனிஷாக வச்சு வதக்கி இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா பரட்டி விட்டுட்டு இந்த தண்ணியை இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மட்டும் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டு மிளகாத்தூள் இப்போ தானே போட்டிருக்கோம், மூடி போட்டுருங்க. திறந்துட்டு மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு இதை நல்லா கிளறி எண்ணெய் அப்படியே மேலே மிதந்து வர்ற ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எண்ணெய் நல்லா மிதந்து வந்துச்சு. நல்லா வந்து இந்த மாதிரி உருட்டி விட்டுக்கோங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மட்டன் கிரேவி மசாலா ரெடி. டன்டடாயின்.